பூஜ்யாய Sri Raghavendra சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத் பரோ நகஸ்தி தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யேக. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், ஆடி மாத ராசி பலன்களை சொல்ல போகிறோம். மொத்தம் முப்பத்தோரு நாள் ஆடி மாதம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ஆடி நாலாம் தேதி பௌர்ணமி திதி, ஆடி பத்தொம்போது அமாவாசை திதி வருகிறது. மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் தனது இன்னொரு வீடான கும்பத்தில் மூலத்திரிகோணம் ஆட்சி வீடு இருக்கார். ஆனால் நூற்றி நாற்பது நாட்கள் சனி வக்ரம் அடைகிறார். இப்போ வக்ரகதியில் தான் இருக்கார். இப்போ வக்ரகதியில் ஒரு கிரகம் இருக்குன்னு சொன்னால் நேர்கதியில் இருக்கிற பலனை விட ஆப்போசிட்டாக கொடுக்கும். ஏற்கனவே மகர கும்ப ராசிகளுக்கு ஏழரை சனி போகுது. அவர் தான் வீட்டில் இருந்தாருன்னா பின்னோக்கி சென்றால் என்ன, எல்லாம் ஒன்று தான். இப்போது இந்த மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஜென்மச்சனின்னு சொன்னால் போகிற இடமெல்லாம் பிரச்சனையாக இருக்கும், உடம்பு பாதிக்கும், இப்படி எதை தொட்டாலும் ஃபெயிலர் ஆகும், எதிரிகள் முளைப்பாங்க, முயற்சி தாமதம் எடுக்கும், வேலை விஷயங்களில் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படும். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதுதான் ஜென்மச்சனியினுடைய பலன். சரி, இந்த ராசி உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது.
இந்த தமிழ் மாதம் ஆடி மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை தரும்? இப்போ ராசிநாதனை பார்த்துட்டோம். குரு பகவான் அஞ்சில் இருக்கார், கெஞ்சினாலும் கிடைக்காது, சூப்பர். நாலாம் இடத்து அதிபதி செவ்வாயும் அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார், அதுவும் சூப்பர். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார், பதினோராம் இடம் ராசியை பார்க்குறார். என்னதான் ஏழரை சனி, அதாவது ஜென்ம சனியாக இருந்தாலும், இப்போ ஏழரை சனி நடக்குது, வக்ரம் பெறுவதால் ஜென்மத்தில் நடக்கும் பலன் போல இருக்கும்னு சொல்கிறோம். அப்போது இருந்தாலும் ராசியே குரு பார்க்குறார். அப்போ என்ன, சனி அவருடைய வேலையை செய்வார், குரு அவருடைய வேலையை செய்வார். எந்த ஒரு கிரகமும் ராசியை பார்த்தா சிறப்பு, கௌரவம், புகழ், அந்தஸ்து, தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். அப்போ என்னதான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி இருந்தாலும் இந்த குரு பார்வை சிறப்பாக இருக்கிறதால தெளிவாக இருப்பீங்க. நேரம் நல்ல நேரமா அப்படின்னா கண்டிப்பாக நேரம் நல்ல நேரம். கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. இப்போ உங்களுக்கு பலன்கள், அற்புதமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பாருங்க, ராசியே குரு பார்க்கிறது இழந்த கௌரவம், புகழ், அந்தஸ்தை மீண்டும் பெறக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி பொருளாதாரத்தில் சுபீட்சம் இருக்கும், நல்ல பண வரவு, பொருள் வரவு இருக்க போகுது. ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்க போகிறார். செல்வ செழிப்பு என்பது கண்டிப்பாக இருக்கும். பணம் ரெட்டிப்பு வருமானம் வரும். திக்குமுக்காடக்கூடிய அளவுக்கு பண வருவாய் இருக்கும். ஆனால் ரெண்டில் சனி இருக்கிற, அதாவது காரணம் அவர் வக்கரமாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமை திரள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். பாருங்கள், இந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கார். உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. சூப்பர். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது சரியான நூறு சதவீத வெற்றியை தேடித்தரும். என்ன இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி வெளியூர் பயணம் நீங்கள் போகிறீங்க, முயற்சி பண்ணுறீங்க, வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? சூப்பராக இருக்கும், தாராளமாக நம்பி போகலாம். தொழில் ரீதியாக நீங்கள் வெளிநாடு போகல, இங்கேயே தான் இருந்து பண்ணுறோம் அப்படின்னா கூட தொழில் ரீதியாக நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், உத்தியோக ரீதியாகவும் சாதிக்கக்கூடிய நேரம். ஏன்னா மூணாம் இடத்துல ராகு அப்படியே கொட்டி கொடுப்பார். நீங்கள் ஐநூறுரூபா எதிர்பார்க்குற இடத்துல ஐநூறுரூபா கட்டே கிடைக்கும். அப்போ என்ன, அப்போ ரொம்ப எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு திருப்தியான ஒரு சூழல் ஏற்படும் அல்லவா? ஆதலால் இந்த உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். இந்த computer, laptop, electrical, electronical goods இதெல்லாம் production and sales and service பண்ணக்கூடியவர்களுக்கும் அதை பயன்படுத்துபவர்களுக்கும் ஒரு பொற்காலமாக அமைகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாம் இடத்து அதிபதி அஞ்சுக்கு போயிட்டார். ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணம் ஏறி இருக்கிறார். அதுவும் குரு வீட்டில், குருவோடு இருக்கார். சுக்கிரன் வீட்டில் இருக்கார், குருவோடு இணைஞ்சிருக்கார். அப்போ பூர்வீகத்தில் இடம் வாங்க, பூமி வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக போவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலான்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சூப்பராக இருக்கும். மற்றபடி குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. பத்தாம் அதாவது பதினோராம் இடத்து அதிபதி அஞ்சில் குருவோடு சேர்ந்து பதினோராம் இடத்தை பார்க்கறதால மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம், ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கப் போகிறது. பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், மருத்துவத்துறை பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம். மற்றபடி சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம், கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப அமக்கலமாக இருக்கும். இதில் பாருங்கள், அஞ்சுக்குடையவன் ஏழு எட்டாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துல இருக்கிறது சுபம், எட்டில் இருக்கிறது சுபம் அல்ல. அப்போ முதல் பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சி சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அடுத்த பதினஞ்சு நாள் வந்து வேலை கிடைக்கும், சம்பளம் கொடுக்கலங்க, வேலை வாங்கினாங்க சம்பளம் கொடுக்கலங்க அவங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு டிஸ்பியூட் வந்து நிற்கும். இல்லை வேலை கொடுக்கணுன்னாங்க, அப்புறம் இப்போ போயிட்டு நாளை அடுத்த வாரம் வாரன்றாங்க அப்படின்ற ஒரு ஸ்ட ஒரு நிலைத்தன்மை இருக்கும். அதாவது சனி பகவானை, அதாவது ச சுக்கிர பகவானை சனி பகவான் பார்ப்பதால் அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, இந்த அழகு நிலையம், ஒப்பனை நிலையம், ஆர்ட் டைரக்டர், இது போல் பெயிண்டர், இவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சந்தோஷம் இருக்காது. பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஏதோ ஒரு பிரச்சனைகள் தேடி வரும். மற்றபடி எட்டாம் இடத்தை சனி பார்க்குறதால வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகலாம். வாங்கி வச்சிருக்கிற கடன் காட்சிகள் கழுத்தை முறிக்கலாம். இஎம்ஐ சரியாக கட்ட முடியாமல் திணறக்கூடிய நிலை இருக்கும். எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால், குருவர்களும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் யோக பாக்கியங்கள் தானாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட தானாக நடக்கும். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். இல்லை அதெல்லாம் நாங்கள் போகலங்க, வேலைக்கும் போகல, தொழிலுக்கும் போகல, சும்மா ஆன்மீக டூரு தாங்க போக போகிறோம். தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். செய்யும் தொழிலில் ரெட்டிப்பு லாபம். அப்போ தொழில் விருத்தி அடையுங்க. அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுங்கள். நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதால அப்போ தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. நீங்கள் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கனாலே நீங்கள் சூதனமாக இருப்பீங்க. வர பிரச்சனை பாதியாக குறைஞ்சிடும். சொந்த வண்டி வாகனங்களில் இயக்காதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த மாதம் சங்கடமான ஒரு மாதமாக, சந்தோஷகரமான ஒரு மாதமாக அப்படின்னா நிச்சயமாக சந்தோஷமான ஒரு மாதம், ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையப்போகிறது. நேரம் நல்ல நேரம், கிரகங்கள் சாதகமாகத்தான் இயங்குகின்றன. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.